வணக்கம். அன்னைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டைக்கும் சூளகிரிக்கும் இடையில் தென்பெண்ணை ஆறு. இது போன வாரம் நம்ம ஒரு 7.5 HP motor போட்டோம். இதே ஊரில் ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி போட்டிருக்கோம். அது வந்து 1 கிலோமீட்டர் தண்ணி பம்ப் பண்ணுது. இதுவுமே பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 1 கிலோமீட்டர் வரும். ஒரு 7 ரோல் வந்து பார்த்தீங்கன்னா பைப் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. 3 இன்ச் பைப்பு தான். அதே டெக்ஸ்மோ 7.5 HP 38 stage motor இந்த கால்வாயில் தான் போட போகிறோம். தென்பெண்ணை ஆற்றுக்குள்ளே தான். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணி கம்மியாக வந்தது. இந்த பக்கம் தண்ணி பெரிய பெரிய பாறைங்க. நம்ம இங்கேருந்து ஒரு 750 அடி டிஸ்டன்ஸில் சோலார் ஃபிட் பண்ண போகிறோம். மேலே ஃபுல்லாகவே காடு, காட்டுக்குள்ளே தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ஃபோர்ஸாக வருது. இது பெங்களூர் வந்து பார்த்தீங்கன்னா சாக்கடை கலந்து வர தண்ணி தான். விவசாயத்துக்கு இங்கே இதுதான் யூஸ் பண்ணுறாங்க மேஜராக. 16 HP oil engine already ஓடிக்கிட்டு இருக்குது. 3 இன்ச் டெலிவரி போட்டு இங்கே முன்னாடி இருக்குது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஏரியா ஃபுல்லாகவே ஆயில் இன்ஜின் தான். இங்கே கரண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 லட்சம் மினிமம், 6 லட்சம் மேக்ஸிமம் 8 லட்சம் பணம் கட்டும். 3 வருஷம் ஆகுதுங்களா இவங்களாம் பணம் பே பண்ணி. ஆனால் இன்னும் சர்வீஸ் வந்தது கிடையாது. ஏன்னா பட்டா கிடையாது ஒன்று. ரெண்டாவது லாங் அங்கே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கம்பம் எதுவுமே கிடையாது. 3 வருஷமாக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் வந்த பாடு இல்லை. அதனால் சோலாருக்கு இந்த ஏரியாவில் நம்ம நிறையா பண்ணி கொடுத்துருக்கோம். இது 20 22வது சைட்டுக்கு பக்கம் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா பிஎல்டிசியே வந்து பார்த்தீங்கன்னா 16 17 சைட் பண்ணியிருக்கோம். ஏசி மோட்டார் ஒரு 3 சைட் பண்ணியிருக்கோம். இது 4வது சைட்டு. இந்த தென்பெண்ணை ஆற்றுலேயே நம்ம பண்ணி கொடுத்தது. தண்ணி நல்லா அருமையாக ஃபுல் ஃபோர்ஸ் வருது. தண்ணி நல்ல மழை காலத்தில் இன்னும் நல்லா ஹைட்டாக வருங்களா, ஒரு 15 அடி 20 அடி. இந்த பாறைலாம் தெரியாத அளவுக்கு பெரிய பெரிய பாறையாக இருக்குது. ஒரு ஒரு பாறை 50 டன்னு 100 டன் அந்த ரேஞ்சுக்கு இருக்கும். தண்ணி ஃபுல்லாக போயிட்டுருக்கு. மோட்டாரை செட்டை கட்டி அவங்களே தூக்கிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சரி, ஒரு 750 அடி தூரம் வந்து இந்த காட்டுக்குள்ளே தூக்கிட்டு வரணும். அவங்க ஆள் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. எல்லாம் டீமாக இருக்காங்க ஃபுல்லாகவே. மோட்ரு மட்டும் கொஞ்சம் கொடுத்துட சொல்லிட்டு கொண்டு வந்து, ஏன்னா பாருல ரெகுலர் ரூட் அவங்களுக்கு தான் தெரியும். நம்ம புதுசாக வரதுனால கரெக்டாக கிளியராக கொண்டு வர முடியாது. கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஃபிட் பண்ணிவிட்டு டெஸ்டிங் ஃபஸ்ட்டு ஓட்ட போகிறோம். டெஸ்டிங் ஓட்டிட்டு தண்ணி எப்படி வருதுன்றதை பார்ப்போம். மோட்டார் டெஸ்டிங் போட்டிருக்கோம். 330 அடி பைப் லென்த். இப்போது மேலே மேடு ஏறி வந்துடுச்சு. அப்படியே வாட்டமாக ஒரு 5 அடி தூரத்தில் தண்ணி போய் ப்ரெஷராக விழுந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே இன்னும் பைப்பில் பார்த்தீங்கன்னா பெரிய பைப் இருக்குது. அந்த பைப்பில் கனெக்ட் பண்ணி தண்ணி கொண்டு போக போகிறாங்க. மேலே அதுக்கு மேலே ஒரு 1000 அடி, அதுக்கப்புறம் ஒரு 4 ரோல் பைப் வச்சுருக்காங்க. மொத்தம் ஒரு 1 கிலோமீட்டருக்கு பக்கம் வந்து இதுவுமே தண்ணி பம்ப் பண்ணோம். எப்படி வருதுன்னு சொல்லிட்டு ஃபிட் பண்ணிவிட்டு பார்ப்போம். வெயில் வந்து மீடியமான வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்குது. பேனல் கீழே தான் வச்சுருக்கோம். ஒயர் லென்த்து 800 அடிக்கு போட்டிருக்கோம். 4 square mm TMG wire use பண்ணியிருக்கோம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா மீடியமான ப்ரெஷர். ரொம்ப லாங் பேனல் ஃபிட் பண்ணுறது. ஏன்னா இங்கே ஃபுல்லாக காடுன்றதுனால பக்கத்தில் ஃபிட் பண்ண முடியல. லாங்கில் தான் பண்ணியிருக்கோம். வெயில் குறையும் போது தண்ணி குறையுது. வெயில் அதிகமாச்சுன்னா தண்ணி நல்லா ப்ரெஷர் வர ஆரம்பிக்குது. ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பேனல் டெஸ்டிங்காக வச்சுருக்கோம். 550 வாட்டு 16 பேனல் வந்து சீரியல் பண்ணியிருக்கோம். பேனசோனிக் ஆங்கர் தான்.
ஆல்ரெடி லாஸ்ட் வீக் போட்டு கொடுத்தது இவங்களுக்கு அதுதான் போட்டு கொடுத்துருக்கோம். வயல் பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஏக்கர் இருக்குங்க. முன்னாடி ஒரு 4 ரோல் பைப் கொண்டு போய் அங்கே வீட்டான ஒரு 1 ஏக்கர், இந்த பக்கம் ஒரு 600 அடி 2 ரோல் பைப் போட்டிருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வயல் அவங்களுக்கு இருக்குது. இது இப்போ தான் மட்டம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி ஓரளவுக்கு மேட்டு நிலமாக இருந்திருக்கு. 16 HP oil engine வச்சு ஓட்டியிருக்காங்க. டீசல் வச்சு சமாளிக்க முடியல. ஒரு மணி நேரத்துக்கு 3.5 to 4 litre load அடிக்கும். ஏன்னா மேடு ஃபுல்லாகவே அந்த 1500 அடி லாங் மேடு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க 1 கிலோமீட்டர் கொண்டு போக போகிறாங்க. ஏன்னா இப்போது டீசல் ஊற்றுற வேலை கிடையாது. ஆனால் நிலத்தெல்லாம் ஜேசிபி வச்சு மட்டம் கட்டிகிட்டு இருக்காங்க 1 வீக்காக. நம்ம லாஸ்ட் வீக் போட்ட 7 HP இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் முன்னாடி அவங்க பக்கத்து வீடு தான் இவங்க. எல்லாம் ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு எப்படி வரும்னு சொல்லிட்டு பார்ப்போம். குழி ஓரளவுக்கு தோண்டியாச்சு ஸ்ட்ரக்சர் ஒர்க்குக்கு முன்னாடி. வயர் ஓவர் லென்த் இவங்களுக்கு பக்கத்துலேயே ஃபிட் பண்ண சொல்லி கேட்டிருந்தோம். ஏன்னா ரொம்ப லாங்காக இருக்குது, ப்ரெஷர் குறையும், ஆர்ம்ஸ் ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 11 12க்கு மேலே போகாது அப்படின்ட்டு. அவங்களுக்கு பக்கத்தில் லேண்டு கிடையாது, இங்கே தான் இருக்குது, வேறு வழி கிடையாது, இங்கேயே ஃபிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிவிட்டு இங்கேயே ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். தண்ணி மேலே எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பைப் லைன் கனெக்ட் பண்ணி தண்ணி மேலே வந்திருக்கு. 660 அடியில் தண்ணியோட ப்ரெஷரு. 11 ஆம்ஸில் மோட்டார் ஓடிக்கிட்டு இருக்குது. மீடியமான ப்ரெஷர் வந்துக்கிட்டு இருக்குது.
அப்படி என்னையும் போட்டு நான் தான் சொந்தக்காரன்.
நீ தான் சொந்தக்காரங்களா போட்டவங்களே.
சரி, யூடியூப்பில் 4 பேர் பார்க்கட்டும்.
இதுக்கு மேலே இன்னும் பைப் லைன் கனெக்ட் பண்ணி கொண்டு போகணும்.
ஆம்ஸ் எவ்வளோ காட்டுது?
11 ஆம்ஸ் போயிட்டுருக்குண்ணா. மேலே தூக்குனா ஒரு 13 14 வரைக்கும் போகும். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. 5:30 மணி டைம் இப்போது. 16 பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். பேனசோனிக் பைபேசியல் தான், ஆங்கர் பேனசோனிக்கு. லைட்னிங் அரெஸ்ட் முன்னாடி வச்சுருக்கோம் 15 அடி ஹைட்டில். மழை வர கண்டிஷன் ஃபுல்லாக டல் கிளைமேட், மேகம் ஏறுது. முன்னாடி மழை பெய்ய நினைக்கிறேன். ஆற்றுல தண்ணி ஓடுற சவுண்டு கேட்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 820 அடியில் ஆறு இருக்குது. அப்படியே 820 அடியும் வாட்டம் தான். அந்த நிலம் வயல் தெரிகிற இடத்துல இருக்குது. பேனல் ஃபுல்லாகவே டஸ்ட்டு படிஞ்சிருக்கு. டஸ்ட்டு நாளைக்கு க்ளீன் பண்ணிவிட்டு போட்டாங்கன்னா கரெக்டாக இருக்கும். எல்லாமே ஸ்ட்ரக்சர்லாம் கம்ப்ளீட்டாக ஒர்க் முடிச்சாச்சு. மோட்டார் 7.5 HP Texmo Taro தான். டைப் ஏசி 3 பேஸ் மோட்டார், கரண்ட்லேயும் ஓட்டிக்கலாம். 3 பேஸ் கரண்ட்டில் ஹெட்டு 38 மீட்ரு. வாட்டர் வந்து 50,000 லிட்டர் பர் ஹவர் மேக்ஸிமம். இங்கே வரும்போது வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக ஒரு 30 to 35,000 அந்த மாதிரி தான் எதிர்பார்க்க முடியும். 3 இன்ச் பைப் போட்டு கொண்டு போகிறாங்க அவங்க. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம் நீங்கள். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பைப் வந்து எக்ஸ்ட்ரா கேட்டிருக்காங்க. வயர் பைப்புனாலும் போன வாரம் போட்டதோட பட்ஜெட் அதிகமாக இருக்கும். போன வாரம் பார்த்தீங்கன்னா 3,54,000 போட்டோம். இந்த வாரம் இது வந்து பார்த்தீங்கன்னா வயருமே 250 மீட்ரு, பைப்பு 100 மீட்ரு கேட்டிருக்காங்க. எல்லாம் சேர்ந்து வரும்போது நமக்கு 370 380 அந்த ரேஞ்சு போகும் கம்ப்ளீட் செட்டப்பு. டிஸ்கிரிப்ஷனில் ஓவரால் கால்குலேட் பண்ணிவிட்டு ரேட் கொடுக்குறோம், பார்த்துக்கலாம் நீங்கள். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.